என்கிட்ட பிரியன் இருக்கான்.
ஏய் இரு பின்னி போ, அந்த சைடு லைன் நம்பர் ஓடு, போ ஓடு.
Toss win by Rocket Amur taken four.
ம்
சின்ன தம்பி இங்க நான் உட்கார சொல்லிட்டான்.
டேய் இங்கிட்டு வாடா.
ரெண்டு டீம்லையுமே யார் ஃபர்ஸ்ட் போனஸ் போடுறீங்களோ
யாரா இங்கிட்டு
உள்ளவாடா.
கேஎஸ்சி.
எறும்பு கடிச்சு விட்டான படுத்து கிடந்து கட்டெரும்பு கடிச்சு. வேற ஆள்
டேய்
மதிக்கவே மாட்டா ராஜாவெல்லாம்.
ஏம்மா இப்படி ஊடாட ஊடாட வராதம்மா.
முதல் வெற்றி புள்ளி டிடிஏ அய்யம்பட்டி.
டேய் அவனுக்குலாம் ஆள்.
ஏறி உட்காருங்க உள்ள.
ஏய் ஏய் ஏறுங்கம்மா, பின்னாடி வாங்கம்மா, இங்கிட்ட வாங்கம்மா.
மேல விழுந்துருவாங்க. ஐயோ
சூர்யா
ஆனா இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணியினர் இளமநாயகன் அடுத்தபடி அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய கேஜேபி கல்லந்திரி. அண்ணா நீங்க உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு யார் விடுறா ரவுண்டு? உங்க பேர்ல சிங்கர் போட்டு ஆஃபரா?
புல்லட் பாய்ஸ்.
பட் அவங்க உங்களை ஆஃபரா ஆக்கிறான்.
அது
ஆஃபரோட
மூட்டை அரசுலாம் பின்னாடி வாங்க. ஏய் இவனை ஏறி உட்கார சொல்றா இவனை, அந்த பையனை.
டேய் மேல விழுந்தானே கை கால் உடஞ்சோங்க.
ஏய் ஏறுங்கம்மா, பின்னாடி வாங்கம்மா.
ஒழுங்கா மேல ஏறி உட்காரு.
டேபிளுக்குள்ள பாதியா வாங்கம்மா.
போய் உள்ள உட்காரு.
போடா இங்கிட்டு போடா, போடா அந்த உள்ள போய் உட்காரா போடா.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
அரைந்து வேலையே ஏதாச்சும் ஒண்ணு உடைக்கிறது. அட்டா அட்டா
ரெண்டு டீம்லயும் முதல் போனஸ் போடுற ஆளுக்கு கேஎஸ்சி விஷால் வழங்கும் நூறு.
எத்தனை நூறு தான் போங்க.
மாப்பிள்ள பொம்மை தானே பண்றேன். நல்லா விளாடுற ஆளு போட்டுட்டு.
ஏய் நண்பா நண்பா இங்கிட்டு வா நண்பா, வீடியோ எடுத்துக்கிட்டா இங்கிட்டு வாடா.
நான் என் நண்பன் ஜோதி. ஏய் சேர் எடுத்து விடுங்கடா, அந்த இதுக்குள்ள கடந்துச்சுடா,
தள்ளி தள்ளி
டேய் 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 இந்த அரேந்து
எடுத்து விடுங்கடா. இல்ல அதுக்குள்ள
டென்ஷன் ஆகுமா நம்மளுக்கு என்ன?
இங்க வா. இந்தா வெயிலோட போட்டு உட்காரு போ.
பண்றாங்க.
இப்பதான் சேர் எடுத்து விட்டுறாதீங்க மாமா உட்காரும் போது.
தேர்ட் ரைட் அய்யம்பட்டி அணியினருக்கு third raid do or die.
ஏய் இப்போ காலையில் ஆறு மணிக்கு கிளப்பிட்டானே என்ன வேலையிலே பார்க்க விட
அண்ணா கையில வைங்கண்ணே.
என்ன யாருமே போனஸ்
ஆமூர் மூன்று, ட்ரிபிள் ஏ இரண்டு, ஒரு புள்ளி முன்னிலையில் ஆமூர். அண்ணா இதற்கு அடுத்தபடியாக இளமநாயகம்மன் அரிட்டாபட்டி கேஜேபி கல்லந்திரி அண்ணா தங்கள் அணியினை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரவுண்டு முடிஞ்சவன இறங்கிறீங்கண்ணே.
நீ வாடா.
ரைட் மாப்பிள்ள
மெடிக்கல் டீம் வாங்கண்ணே.
அங்கிட்டு லைட் ஏறி உட்காந்து
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி மூன்று.
பாண்டியப்பாவு
ஏறிடுச்சோ.
ஏய் சும்மா இருங்க. செருகுது எனக்கு. மொத பரிசு அமைச்சு
இங்கு போறான் மாப்பிள.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று.
நம்ம டீம் இந்த குரங்கெல்லாம் இந்த இருக்கேன் பாரு. அப்ப இருந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
தம்பி
டோனிலாம் இப்பதான் வீட்டுக்கு போனேன்.
அந்த மூலையில இருந்து அந்த சேர் எங்கிட்டு இருக்கு பாரு,
கோச் வந்துட்டாப்ல வாழ
மாமா விளாண்டுட்டு இருக்காருப்பா.
இந்த கால் வைக்கிறது.
இன்னும் ரெண்டு ரன் ஆகட்டும்.
ஆ அப்படியே பாரு.
நாலு ரவுண்ட் இருக்குடா உங்களுக்கு.
நாளைக்கு இன்னும் ரெண்டு ரவுண்டு கழிச்சு
போய் தூங்குடா, ஒரு தூக்கத்தை போற. நாலு ரவுண்ட் இருக்குடா.
ஏய் பட்றா அப்படியே.
நாலா?
ரெண்டு ரவுண்டு கழிச்சு
நீ தான் காலேஜா பொழைச்சிருக்கீங்க. சரி இளமநாயகம் அப்புறம் அறிவிச்சிடவா? இளமநாயகம் அப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஆ அதுக்கு அடுத்து ஒரு ரவுண்டு போட்டோம். அதுக்கு அடுத்து ஒன்று போட்டோம்.
அதுக்கடுத்து நம்ம
கடைசி ரவுண்டு உங்களுக்கு தான்.
கடைசியா போட்டோம்.
நம்மளுக்கு ஒன்பதாயிரம் ரவுண்டாக இருந்துச்சு.
டோனி கேட்டுறா.
ஆ ஆ ஃபஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஆளை ரெடி பண்ணிக்கங்கடா.
சரி.
டோனி
நம்மளுக்கு ஒன்பதாயிரம் ரவுண்டாக இருந்துச்சு.
டோனி ஏறா. டேய் டோனி போடுறா.
ஆ
டோனி சொன்னாக்கா
இன்னும் மூணு ரவுண்ட் இருக்கு, நாலு ரவுண்ட் இருக்குது.
இப்போ அடிச்சாதான் வருவேன். வண்டி
அண்ணா இதற்கு அடுத்தபடியாக இளமநாயகம்மன் அரிட்டாபட்டி கேஜேபி கல்லந்திரி ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சவொடனே உள்ள வந்துருங்க.
ஏய் ஸ்ப்ரே கார்த்தி
நான் நிற்கிறேன் பாரா.
எங்க இருக்கேன் நான் தான்
நடக்கூடாதுன்னு இருக்கியா? டீ டாப்புன்ற மேனே.
பேனாவையும் காலையில நைட்டு கொண்டு போயிட்டேன். ஒரு பேனாவை அடிச்சுட்டு போயிட்டேன் கமிட்டில இருந்து நல்ல பேனாவை.
டேய் டேய்
ஆனா நூறு நூறு சிறப்பு பரிசு கொடுக்குறேன் விடுங்க.
உங்களுக்கு அதிகபட்ச தொகை இங்கிட்டு வந்துடுறேன்.
சரி
யாருக்கும் திட்டல. இந்த குரங்கு டேய்
தேர்ட் ROCKET ஆமூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆமா, அது மந்திலே கிடக்கு.
சாக்ஸ் தானே வாங்கிக்கிறோம்ண்ணே. இந்த
இங்கெல்லாம் போ, அதே நீ இங்கிட்டலாம் இடம் இல்லாத மாதிரி இதுக்குள்ளதான் பூந்துக்கிட்டு போவ.
இங்கிட்டு நம்ம சைடு.
உனக்கு ஆயா கட்ட அடிச்சு
வேடா வாங்காச்சு.
வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது.
நான் கொண்டே போக மாட்டேன்.
இங்க வேண்டாம், நான் வந்து நான் உண்மையில வீட்டுக்கு தான் கொண்டு வந்து வேண்டாம்.
இந்த அண்ணன் வீட்டுக்கு கொண்டு போக போறேன்.
கொண்டு வரட்டும், ஆளாளு ஒன்று எடுத்துட்டு போங்க.
கையில வைங்க.
நம்மளுக்கு மூணு டியூப் லைட் தேவைப்படுது.
ஃபோக்கஸ் ரெண்டு இங்க தேவைப்படுது பெர்மனண்டா.
பன்னீர் உன்னை கொட்டை போய் பாரு.
டேய் ஒரு இடத்துல உட்கார மாட்டியா நீ?
சரி
டேய் வேண்டாம், சின்ன பையன் கத்திக்கிட்டே இருக்கீங்க.
ம் ம் வேறு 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 தாரேன்.
நூறுரூவா இருக்கு மூணு டியூப் லைட்.
என்னது
பன்னீர் வேணுமா பச்சதைக்கு?
என்ன பண்ணு?
விளாட்றதுக்கு கள்ளந்திரிக்கு இறங்க போகிற அப்புறம் கள்ளந்தேரி இறங்கும் போது பனியன் வேணுமாம்டா.
அவங்களுக்கு கூக்கடா
அதான்டா.
அதை இறங்குறாருன்றியா?
அண்ணா ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி ஐந்து, ஆமூர் மூன்று, இரண்டு புள்ளி முன்னிலையில் ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி. அண்ணா இதற்கு அடுத்தபடியாக இளமநாயகன் அரிட்டாபட்டி, அதனை எதிர்த்து விளையாடுவது கேஜேபி கல்லந்திரி. அண்ணா நீங்களும் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பிரபா ஸ்போர்ட்ஸ் கிளப் செக்கானூரணி, அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய C N R memorial sports club Kumarapatti. அண்ணா நீங்களும் உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க.
பாரு பாரு பாரு.
லூசு
அவன் தெரியாடா.
சிறப்பான ஒரு third raid, two or third raid, triple A Ayyampatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எரிமனை புண்ணில் போட்டா
ம்
ஆமாம், அப்புறம் தண்ணி ஊற்றுனா தான் அமரும்.
ட்ரிபிள் ஏ ஆறு, ஆமூர்
காலை
அவன் மேலே தூக்கி வைக்கிறேன்டா.
மூன்று, மூன்று புள்ளி முன்னிலையில் ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி.
ஒரு செமின் ஒரு
அதான் பாரு, அவன் மேலே தூக்கி வைக்கிற, அவனே கீழே உட்காந்துருக்கான் பாரு.
இருக்கணும்.
அப்படித்தான் போட்டேன்.
முட்டா புண்டா மனே
Super tackle two point Amur அணியினர்.
இவன் நீ பேச கேட்காது. ஆ
உன்னைய தான் நான் சொன்னேன். நான் நீ அவன் பாயிண்ட் அடிக்க போறான் சொல்ற.
ஆமூர் அஞ்சு, ட்ரிபிள் ஏ ஆறு, ஒரு புள்ளி முன்னிலையில் ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி.
என்னடா பேச்சு வீடியோகிராஃபர் மாதிரியா பேசுற?
நான் நான் ஒரு வாட்டி அந்த வந்து எத்தனை வாட்டி வந்தேன்
இதை எப்பறம் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன்.
லைட்டாக டீ அந்த மியூசிக்கை போட்டுக்குருவான். என்ன சொல்கிற
ஒன்னே வந்து நான்
கவிதா? அவங்க காலில் இருந்து நம்மகிட்ட வம்பிழுக்கிறாங்க வீடு.
யார் இங்கே தூக்கி போயிருந்தா என்ன மண் குழி
அவங்க மூ எல்லாரும் தான்.
நீங்க தூங்குறாங்க.
இருக்கு, தூக்கி போட்டு சாக்குல போட்டு போட்டு வந்து சொன்னேன்.
அண்ணே கபடி இன்னும் முடியல, கயிறு அமுக்காங்கண்ணே, நீங்க அத்துட்டு போயிடாங்கண்ணே.
பரவாயில்லையே, கயிறு பொறுக்குதுங்க.
யாருமே சாயலையாடா அந்த அவன் சொல்கிறான்.
யாரா
இந்த சொல்றா.
என் பேர் என்னடா?
மைக்க சொல்றேன், சும்மா சும்மா மைக்க சொல்றேன்.
கைத்தை இப்படி இந்த முகம் தெரியாது.
அவன் சும்மா அப்படி தான் அவன். டேய் முருகானந்தான் கைதை முகம் வர்றா சும்மா. Half time coach change stage board
First half time change. பாதி நேர இடைவேளை ஆட்டத்தில் ஆட்டத்தில் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
நான் அடி அடிச்சு ஏதாவது போயிட்டுமா நம்ம சிங்கப்பூர் போய் பார்த்து கொண்டு போய்
போட்டும் தண்ணியும் கொடுக்குறீங்க.
இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்கிய திரு சி சுரேஷ் என்ற கோயிலான் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சித்தப்பா அவர்களை ஜிகேசி கபடி குழு சார்பாக வருக வருக என்று கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
எங்கடா போயிட்டியா? எங்க வீட்லயா? ஏன்
எங்கள் வருகையை ஏற்று வருகை தந்த சித்தப்பா அவர்களுக்கு நன்றி.
அதை கொடுக்க போனியா? எதுவும் பாடாதீடா.
ராஜேஷ் ப்ரோ ரைட்டா?
ஆ உட்காருங்க
Super raid three plus two five point triple A அணியினருக்கு சூப்பர் ரைட்.
டேய் வேணுங்கிட்டு தள்ளியோ,
உட்காருங்க உட்காருங்க.
வேணுங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி பனிரெண்டு, ராக்கெட் ஆமூர் ஐந்து புள்ளி.
சரி சரி எனக்குப்பா. சாய் சாய் இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா, வேமா வாப்பா. குண் டேய் அம்பட்டு இந்த சின்ன பையில இருக்காங்களே.
ரெண்டு டீம்ல யாரு போனஸ் போறீங்களோ கேஎஸ்சி விசால் வழங்கும் ரூபாய் நூறு.
அவன் என்ன போட்டு லாக்கானாலும் பரவாயில்லன்னு போட்டுருக்கேன்.
மேலும் இரண்டு வெற்றி புள்ளி ட்ரிபிள் ஏ அணியினர். ட்ரிபிள் ஏ பதினாலு, ஆமூர் ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி.
உங்களுக்கு அறிவிக்கிறீங்க மாப்பிள்ள, ஐநூறு உங்க டீமுக்கு ஐநூறுரூவா.
டேய் டீமுக்கு எப்படியா ஐநூறுரூவா
ஆ அதெல்லாம் வேணாம், முதலில் இறங்கும் அணின்னு சொல்லு. நான் கிரௌண்டு பக்கத்துல இருந்து இறங்கிறேன் என்ன?
போனஸா?
ஏய் அதான்டா அவர்கிட்ட சொல்லு, முதலில் இறங்கும் அணின்னு சொல்ல சொல்லு. நம்ம கிரௌண்ட்ல இருந்து அப்படியே டக்குன்னு இறங்கிடலாம்.
சிறப்பாக போனஸ் போட்டார் jersey number two Sekkanurani C N R memorial Kumarapatti.
எத்தனை லீடிங் ஜெயிக்காம அத்தனை ரூபாயா?
ஆனால் நீங்களும் உங்க டீம்ல ரெடி நீங்க.
இல்ல இல்ல அஞ்சு
ஜெயிச்சா
அப்ப ச- அப்ப சரியா இருக்கு.
அதனைத் தொடர்ந்து புல்ல bullet boys Pallavarayanpatti K Ambal
ah?
Sundar வேற display அழக காசு இல்லைன்ட்டாரு, சரியா இருக்கு.
friends club Kidaripatti. ஆனால் நீங்களும் உங்க டீம்ல ரெடி நீங்க.
அம்மா தான் கே அம்மா
நம்மளா? ஆ.
யார் யாருக்கு
இது அப்பெல்லாம்
டேய் தட்டாரா
ஏய் அம்மா ஏய்
ஆடுதா?
வீடியோ ஆடும்டா.
டோனி போன் எடுக்கலப்பா, வண்டியில போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமாடா ஆடுதா.
இல்லை ஆடலையே.
டேய்
கையை தட்டினான்டா.
டேய் அமைதியாடுறா. பாவம்டா, அழுதுறான்டா. அப்புறமா வீடியோ பார்த்துட்டு.
அழுதா அழுதுட்டு போறான்டா. சூரிய பிரகாசம். அவனை ஜூம் பண்ணிடுறா.
ஜூம் போக முடியாதுடா அதில்.
கோரே அப்படின்னு.
இந்த காலேஜ் இந்த நல்லா விளாடுவான்டா முன்னாடி.
தோ அடி பிச்சிரு.
போலீஸ் எக்ஸாம் எழுதி கொடுத்து ஆக்சிடென்ட் ஆகணும் வச்சு
தோ அடி பிச்சிரு. தோ
இல்லடா. டேய் அது இன்னொருத்தன்டா.
எல்லாமே நல்லா ஃபாஸ்ட்டாக
இவன் நீ இவன் தாயா.
இவன் இந்த இன்னொருத்தன் அவன் அண்ணன் தம்பி ரெண்டு
என்னப்பா ரெடினுமா?
போலீஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டான்டா. எக்ஸாமில் பாஸ், ஃபிசிக்கலில் ஃபிசிக்கல் அன்றைக்கி அவனுக்கு ஆக்சிடென்ட்ரா.
பாருங்களேன், இது எல்லாம் பொட்டிச்சு கொட்டை பண்ணிட்டு சொன்னாங்க.
தேர்ட் ரைட் ட்ரிபிள் ஏ அணியினருக்கு third raid do or die third raid.
சொல்லியா?
ட்ரிபிள் ஏ அய்யம்பட்டி பதினான்கு, ஆமூர் ஏழு. அணை இளமநாயகம் அரிட்டாபட்டி கேஜேபி கல்லம்பி.
சாப்பிட்டியா?
கோச் ஃபோன் போச்சு.
ஏய் கொஞ்சம் வந்தானப்பா, நானும் தான் வந்தேன். இந்தா நிப்பான்டா.
கேட்ட போயிட்டேன்னாங்க.
தேர்ட் ரைட் ஆமூர் அணியினருக்கு third raid do or die.
எங்க போய்
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
யார் வந்து குத்துறா?
கையில வைங்க. ஏய் அவர் தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா.
வலி கையில.
நீ வரல, நீ வேணாம் வந்து வேஸ்ட்னோடனே நான் வரல.
Super raid triple A Ayyampatti.
சும்மா இங்கிட்டு உன்னை கொட்டிடுவேன். ஒவ்வொரு வட்டம் ஒவ்வொரு நேம் வருது.
ஏன்பா?
முதல்ல கே அம்பாள் வர.
One plus two three point.
அப்பா மான ரவுண்ட் இல்ல இந்த பொங்கல லாஸ்ட் ரவுண்ட் பையன் விளையாடுறாங்க. இவன் எப்படி மாத்த மாட்டாங்கல்ல? யாரு சொன்னாலும்
வந்துருவாங்க வீடியோக்கு.
சரி, விலைக்கு விலைக்கு மேட்ச் பார்க்க முடியும். இறங்க சொல்லி இல்லைன்னா கிராட்ச் தான் அடிக்க முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது. ரவுண்ட் இல்லைன்றேன். அண்ணே, பிரபா ஸ்போர்ட்ஸ் கிளப் நீ எப்படி இறங்குவாங்க? நீ இறங்குவியா?
அழுகுது என்ன அப்படி அழுகுது?
Last four minutes.
யாரு சொன்னா?
ரெண்டு
புடி புடின்னு சொன்னாரு. புடி புடின்னா என்ன தெரியும்? வந்து சொல்லணும்ல.
சொல்லிருக்கீங்களா? பாலாங்களா? டேய், கல் எடுத்து வர சொல்றா டேய்.
இங்க ஒரு அவங்க நீ எப்படி மாட்டுவாங்க? நீ நீ மாட்டுவியா? நம்ம ஊர் மாட்டுவோமா?
இளமநாயகன் அரிட்டாபட்டி கேஜேபி கல்லம்பி. அண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னு இறங்கி ஏன்னா உங்க செகண்ட் ரவுண்டு முடிய போகுது. ரவுண்டு இல்லை, அவ்வளவுதான்.
Last three minutes.
Last three minutes. தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் ட்ரிபிள் அய்யம்பட்டி வெற்றி பெற்றார். அண்ணே, ஆமூர் ஜெர்சி நம்பர் டூ வாங்க, போனஸ் போட்டு.